ஹாய் ஹலோ நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் காசிம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் புதுமடம் கடற்கரையில் தான் நின்றுட்டு இருக்கிறேன். இதுதான் எங்களுடைய கிராமத்துடைய இருக்கக்கூடிய ஒரு பெரிய கடற்கரை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதமாக தொடர் மழையும் மழையும் கூட மேகமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு வெயில் போடக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. சூப்பராக இருக்குது. இன்றைக்கி தான் வந்து இதுதான் வந்து எங்களுடைய கடற்கரை. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதம் மழைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து வெயில் இன்னைக்கு தான் வந்து வெயில் போடுது. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது ஃபுல்லாவுமே. இது வந்து புதுமடம் கடற்கரை. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவாயுடைய ஓடு. இது வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் பறவைகளுக்கு வந்து உணவாக வைப்பாங்க. இது வந்து நல்ல விலைக்கு போகும். அது ஒரு பெரிய சைஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிலோ வந்து ஐநூறுரூவா சம்திங். இந்த இதனுடைய ஓடு இதெல்லாம் கிடைக்காது. ஒன்று ரெண்டு கிடக்குது இப்போது. இந்த மழை காலம்னால ஒன்று ரெண்டு கிடக்குது கீழே. இது பாசி, அரிய வகை பாசி, கடலில் இருக்கக்கூடிய ஒரு அரிய வகை பாசி இது. ஓரமாக இப்படியே போனோம்னா பாம்பன் வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறம் பாலம் வந்துடும். இடையில கடல் இருக்கிறதுனால அவ்வளோதான். பாம்பன் வரைக்கும் இப்படியே நம்ம கடலோரத்துலேயே நடந்து போகலாம். இந்த பக்கம் எங்கே வேணாலும் போகலாம். இந்த பக்கம் போனால் அப்படியே தூத்துக்குடி வரைக்கும் போயிட்டே இருக்க வேண்டியதான் கடல் ஓரத்தில். எங்கள் கடல் மட்டும்தான் இதில் வந்து பாறை உள்ள கடல். இந்த லைன் ஃபுல்லாக பாறை கடல் தான். பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக எங்கள் கிராமத்துக்கு வாங்க. இந்த புதுமடம் கிராமத்துக்கு வாங்க. அழகு நிறைந்த இந்த புதுமடம் கடற்கரையை வந்து ரசிங்க. நிறைய பாறுகள் நிறைஞ்சிருக்கும். பார்க்கவுமே ரொம்பவுமே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒரு சூப்பராக இருக்கும் எங்களுடைய கடற்கரை. கண்டிப்பாக எங்களுடைய கிராமத்துக்கு வாங்க. எங்களுடைய கடற்கரையை வந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.